ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பதிவு பார்க்குறோன்னா பிறந்த கோழி குஞ்சுக்கு உண்டான தடுப்பூசியை பற்றி தான் பார்க்குறோம். தடுப்பூசி வந்து 4 வகையாக இருக்குது. ஒன்று வந்து F1, இன்னொன்று IBD, இன்னொன்று LASOTARDVKvaccine, இன்னொன்று RDVK அப்படிங்கிற தடுப்பூசி இருக்குது. இந்த தடுப்பூசி கால அளவை பற்றி பார்க்குறோம். அதாவது எந்தெந்த காலத்துக்கு எது எது கொடுக்கணும் அப்படிங்கிற மாரி கேட்குறோம். F1 vaccine 7 டேஸ்லேயும், IBD vaccine 14 டேஸ்லேயும், LASOTARDVKvaccine வந்து 21 டேஸ்லையும், அடுத்து RDVK என்ற தடுப்பூசி வந்து 1 மந்த்லேயும் போடப்படும் ஒரு தடுப்பூசி ஆகும். இதில் வந்து ரொம்ப தெளிவான விளக்கத்தை இப்போ வீடியோவில் பார்ப்போம். இந்த F1 vaccine வந்து அனைத்து கால்நடை மருந்து கடையிலும் கிடைக்கும். இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கப்பட்டுள்ள ஒரு வேக்சின் ஆகும். அதாவது நாம் கேட்கும் போது வந்து ஐஸ் பாக்ஸ் போட்டு நமக்கு வந்து இந்த வேக்சின் வந்து நமக்கு தருவாங்க. இந்த வேக்சின் வந்து குளிர் தன்மை போயிடுச்சுன்னா இந்த மருந்து வந்து வேலை செய்யாது. F1 vaccine எப்போதுமே 2 பாட்டிலாக தருவாங்க. ஒன்று வந்து சின்ன கண்ணாடி பாட்டிலில் மாத்திரையாகவும், இன்னொன்று வந்து பிளாஸ்டிக் பாட்டிலில் லிக்விடாகவும் தருவாங்க. அதாவது அந்த லிக்விடை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா சிரிஞ்சு மூலியமாக ஃபுல்லாக இழுத்து அந்த சின்ன கண்ணாடி பாட்டிலில் உள்ள மாத்திரைகளை ஃபுல்லாக ஊற்றுங்க. ஊற்றின உடனே அந்த பாட்டில் நல்லா குலுக்கி விடுங்க, நல்லா கரைஞ்சிரும். அந்த மருந்து வந்து நல்லா கரைஞ்சி வெட்டி திருப்பி சிரிஞ்சு போட்டு அந்த மருந்தை இழுத்து திருப்பி அந்த லிக்விடை எடுத்த பாட்டிலே கலங்க. கலந்து விட்டு நல்லா குலுக்கி விடுங்க. மருந்து கலந்து வெட்டி அந்த ட்ராஃபை வந்து கோழியோட ரைட் கண் அல்லது லெஃப்ட் கண்ணில் ஏதோ ஒரு பக்கம் வந்து ஒரு ட்ராஃப் விட்டால் போதும் விடுங்க. சிலர் வந்து மூக்கில் விடுவாங்க, இல்லை அதுமாரி மூக்கில் விடுறதா இருந்தாலும் ஒரு ட்ராஃப் விட்டுங்க, ஓகேவா? இந்த வேக்சின் போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கோழியை வந்து வெயிலில் திறந்தவே விடாதீங்க. கோழியை வந்து இந்த வேக்சின் போட்டாங்களா நெவிலே கமுத்தி போடுங்க, ஓகேவா? வெயிலில் திரிய விடாதீங்க. அடுத்தபடி இந்த வேக்சினை வந்து போட்டதுக்கப்புறம் அந்த கண்ணாடி பாட்டில் ரெண்டையும் வந்து குழி தோண்டி புதைச்சிருங்க. இந்த F1 vaccine எப்படி போடுறதுன்னு தெரியலனா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து ரீப்ளே பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம்.